Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து தேனிக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி மதுரைக்கு வந்துட்டு தூத்துக்குடிலேருந்து
அது எப்படி வந்தோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்துச்சு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மதுரை வர vlog போடலை, ஏன்னா எங்களுக்கே செம்ம டென்ஷனாக இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு எட்டு எட்டரை கிளம்பணும். எட்டு மணிக்கு கிளம்பிருப்போமா? எட்டு மணிக்கு ஊர்லேருந்து தென் திருப்பேர்லேருந்து கிளம்பி அங்கேருந்து தூத்துக்குடி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி தூத்துக்குடி பஸ் ஏறிட்டோம். பார்த்தா புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நாங்கள் இறங்கிட்டோம்.
ம் அதாவது நம்ம ஏழு மணிக்கு கிளம்பணும் வீட்டிலேருந்து.
இல்லை இல்லை பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். புது பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கிட்டோம்.
இதான் வீட்டிலேருந்து ஏழு மணிக்கு கிளம்பணும். எட்டு மணிக்கு மேலே தான் பஸ் வந்துச்சு. பஸ்ஸில் ஏறி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து தூத்துக்குடியில் இறங்கணும். தூத்துக்குடியில் இறங்கி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். தூத்துக்குடி ப பஸ் ஸ்டாண்ட் தூ பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுனோடனே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். ஆனால் தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் தான் மதுரை பஸ் வருமாமா தெரியாமல் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மினி பஸ்ஸை பிடிச்சி அங்கே நம்ம போயிட்டு சேர்ந்து அங்கே அங்கே என்ன பார்த்தீங்கன்னா லைனாக மதுரை பஸ் எல்லாமே ஃபுல்லாகவே அரசு பேருந்துன்னு சொல்லிட்டு அது என்ன எஸ்இடிசியா அந்த பஸ்ஸாகவே இருந்துச்சு.
ஆனால்
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணால் புக்குடு பண்ணால் மட்டும்தான் ஏற்றுவாங்களாமா. நான் ரிசர்வ் வந்து நான் ரிசர்வ் ஏற்றுவாங்க போல், இல்லாமலாம் இல்லை. அன்ரிசர்வ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றுவாங்க. ஆனால் அந்த சீட்டுக்கு ஆள் வந்துச்சு அப்படின்னா இறக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளையும் ஏற்றி உட்கார வச்சாரு.
ஆமாம், ஏற்றி உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஜாலியாக அப்பாடா நீ கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம்.
அதுக்கப்புறம் அந்த சீட்டுக்கு ஆள் வந்து கிளம்பி
கடைசியில் டிக்கெட் இது சாரி ப்ரோ ப்ளீஸ் சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை ஆள் வந்துட்டாங்க.
சரி ஓகே, நமக்கே புரிஞ்சிச்சு, சரி இறங்கி வந்துட்டோம். அப்புறம்
அப்புறம் பின்னாடி ஒரு கவர்மெண்ட் பஸ் இருந்துச்சு. நம்ம முன்னாடி ஒரு கவர்மெண்ட் பஸ் இருந்துச்சு. அதில் போய் ஏறணும். அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டு சீட் இருக்குது, ஆனால் ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி அப்படின்னாரு. சரி ஓகே சாமி முன்னாடி போய் உட்காரு.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டிரைவர் கிட்ட ஒன்று, லாஸ்ட் பசங்க அந்த லாஸ்ட்ல ஒன்று இருக்கு. அப்புறம் இவன் தான் லாஸ்ட் போய் உட்காந்தா, நான் முன்னாடி போய் உட்காந்துட்டேன்.
நான் பின்னாடி உட்காந்துட்டோம் முன்னாடி உட்காந்துட்டோம். அதுவும் உட்காந்துருக்கோங்க.
ஆமா, ஐயோ ரெண்டு பேரும் என்னையும் போட்டு நசுக்கிட்டாங்க.
இப்படி
எனக்கு சீட்டே இல்லை, அரை சீட்ல உட்காந்துட்டு இருந்தேன். மூணு சீட்டு, அதுல ரெண்டரை சீட்டு அவங்க ஃபுல் பண்ணிட்டாங்க.
முடியல,
அந்த அரை சீட்ல நான் கோணையா திரும்பி உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தேன். முதுகு வலி.
ஐயோ
ரெண்டரை மணி நேரம் அப்படின்ட்டு கரெக்டா மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு பஸ் ஏறணும், கரெக்டா பன்னெண்டு மணி.
பயங்கரமாயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு நம்ம செக்இன் பண்ணுறோம். இங்கே மதுரைக்கு வந்து நம்ம ரூம் செக்இன் பண்ணுறது போது மணி பன்னெண்டு. ஐயோ இப்படி தூங்குறாப்புல மனுஷன். ஆமா முடியல முடியல. அப்படியே இந்த கையை இப்படி உள்ள விட்டு இப்படி எடுக்கிறேன், திரும்பவும் வாடா உள்ள அப்படின்னு இப்படி திரும்ப கையை உள்ள போட்டு படுக்கிற முடியல.
ஆனா ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம்.
இப்போ அதாவது நம்ம திருப்பூர்ல இருந்து கிளம்பணும். கரெக்டாக பஸ்ஸில் நல்ல ஒரு ஸ்லீப்பரில் வந்ததுனால நல்லா தூங்கிட்டே வந்துட்டோம். கரெக்டாக வந்தோம். வந்த அன்னைக்கு எப்படின்னா மேடம் தூங்கிட்டாங்க. நான் அப்படியே அந்த ஷூட்டு இதுக்குன்னு சுற்றிட்டு இருந்தேன். அடுத்த நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தூங்கும்போது மணி வந்து ஒரு டைம் ஆயிடுச்சு, ஒரு பன்னெண்டு கிட்ட ஆயிடுச்சு. அப்போ தான் படுத்தோம். படுத்தோடனே காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு, நான் ஷூட்டு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலைல அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு அந்த அஞ்சு மணி நேரம் நல்லா தூங்கணும். திரும்ப அடுத்த நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் நம்ம இங்கே ட்ராவல் பண்ணி வந்த டைம். அதுவும் தூக்கம் இல்லை. இங்கே கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு செக்இன் பண்ணோம். மறுபடியும் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்.
அப்புறம் இந்த விஷயத்த நான் வந்து நான் முக்கியமா இந்த முக்கிய இந்த விஷயம் சி இந்த விஷயத்த வந்து நான் முக்கியமா சொல்லணும்.
பண்ணி எந்திரிச்சு பார்த்தா செவ செவன் இருக்குது.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்காக பஸ் எல்லாம் புடிச்சு கொடுத்தாங்க. இந்த பஸ்ஸா அந்த பஸ்ஸா அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல வந்து பஸ் அவங்க தான் லாஸ்டா ஏத்தி விட்டே போனாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks. நாங்கள் எதுவுமே எங்க ஒண்ணுமே தெரியல, எந்த ஊரு எதுவுமே எங்களுக்கு தெரியல. அப்பெல்லாம் வந்து அவங்க தான் ஒவ்வொருத்தரும் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஆமாம், அதாவது நம்ம அங்கே திரு திருன்னு அப்படியே திருவிழாவில் காணாம போனவங்க முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எங்கே போனோம், புது பஸ் ஸ்டாண்ட் வா.
இருக்கிறதே புது பஸ் ஸ்டாண்டா பழைய பஸ் ஸ்டாண்டான்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டும் சண்டை. இது புது பஸ் ஸ்டாண்ட் தான், ஏன்னா இது புதுசா கட்டிருக்காங்கன்னு இவன் சொல்றான்.
இல்லை புதுசாக முன்னாடி கட்டிக்கிறாங்க, அப்போ இது புது பஸ் ஸ்டாண்டாக தான் சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு நம்ம ஊர் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டே புதுசாக கட்டி அது புது பஸ் ஸ்டாண்டா, அதுவும் பழைய பஸ் ஸ்டாண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சே ரொம்ப கஷ்டம்தான்.
இல்ல அப்பனா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் திருப்பூர் கூட புதுசா கட்டிருக்காங்க.
இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தேனி போக போகிறோம். ஏன் இதுக்கு அப்படிங்கிறத வந்து நான் வெளியில் போக போக சொல்கிறேன். நம்ம கூட வந்து இன்னொரு கப்புள்ஸ் சேர்ந்து போகிறாங்க. நம்ம பாலா கீர்த்தி அண்ணா, நம்ம மதுரையில் இருக்கிறனால பாலா கீர்த்தி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்களும் அவங்க கூட நாங்கள் போகிறோம்.
ஆமா,
ஆமாம், உண்மை அதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க காரில் போனாலும் அவங்க கூட நாங்களும் சேர்ந்து அப்படியே போகிறோம்.
ரெண்டு பேருமே ஒரே இடத்துக்கு தான் போனோம். ஸோ டக்குன்னு போயிட்டு அவங்களும் மதுரை, அதனால தான் நாங்கள் ஸ்ட்ரைட்டா மதுரை வந்துட்டோம்.
ம்
வந்துட்டு இங்கிருந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
கரெக்டாக எட்டரை மணி எட்டரை மணிக்கு வந்து நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு.
எட்டு பத்து
இன்னும் அரை மணி நேரத்தில் நம்ம போகணும். கிளம்பிட்டோம். போகும்போது ஏதாவது நாஸ்தா போட்டு போகலாம்.
பசி வேற எடுக்குது. ஓகே கிளம்பலாம்.
அண்ணன் யானை வேலை சொல்கிறாங்க. ஆட்டுக்கு வந்து இரநூறு எப்படி சொல்றது, நம்ம இருக்கிற இடத்துக்கும் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கு இரநூறுவா. ஐயா இந்த கேசரி என்ன கேசரியா, அதிகமாக இருக்கு. ம் டேஸ்ட் அப்படியே நெய்யில் வலிக்கிட்டு போகுது. இந்தா. இருக்குது. இந்த மூணு வகை சட்னி, ரெண்டு சாம்பார். ஐயோ ஆஹா, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வெயிட் பண்ணியாச்சு. மதுரை பன்னாட்டு விமான நிலையம் எல்லாம் இந்த பக்கம் இருக்குது. நம்ம இப்போ எங்கேயும் போக போகிறோம். நம்ம இப்போ தேனி போக போகிறோம்.
மண்ணுல இருக்கு, மண்ணுலயே இருக்கா. சில டைம் பயங்கரமா ஒரே இடத்துல மூணு தடவை கிடைக்குதா, ஒரு மாதிரி கூசுது. ஆழந்து கடிக்கும் போது ரொம்ப கூசுது.
யாரு லாஸ்ட் வரைக்கும் எந்திரிக்கலன்னு பாப்போம்.
எந்திரிப்பாரு போல.
தம்பி நீயும் போ தம்பி. யார் அதிகமா தம் கட்டுறாங்கன்னு பாப்போம்.
சரிங்க, இல்ல உள்ளுக்குள்ள
Okay okay, three two one start. Ashwin முங்கவே இல்லை, நல்லா முங்கு. தம்பி தான் லாஸ்ட். ஆமா. ஆ three two one start. ஐயோ என்ன அவர்தான் first. Three two one start. யார் ஃபர்ஸ்ட்? ஏன் ஆட்டமே முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது இப்போ வரீங்க.
அடிக்கட்டும்.
நமக்கு தமிழ் தான்.
ஆஹா,
எப்ப பிடிச்சதுனே? அப்படியா?
வலைய வச்சா? வலை இல்லையா?
ஓ, வலையில பிடிச்சாங்க.
வலையில தானா? ஆஹா,
சாப்பிட்ற மீன் தானே எல்லாமே?
ஒரு மீனோட கையில வச்சிருக்கியா?
கை நாரும்.
கைனா
அஸ்வின் நீ பிடிக்கிறியா? தூக்குறியா?
சாப்பிட்டோம்.
சாப்பிடவும் நிறைய இங்கே இல்லை.
சாப்பிடும் குழம்பு கிளீன் பண்ணிடுவோம்ல.
நீயே தூக்க மாட்ட.
நமக்கெல்லாம் இந்த மீன் கவுள் இல்லாட்டினாலே சாப்பாடு வழங்காது. கருவாட்டமாவது வறுத்து தின்றுக்கிறோம், இல்லை அடுப்புலையாவது சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
பிடிச்சியா?
அஸ்வின் நீ வேணா தூக்கி வம்சு போட்டுறா, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
இங்க இங்க பிடிக்கிறத
இங்க
இவர் தான் பிடிச்சாரு.
இப்படி இப்படி அஸ்வின், தலைகீழ அப்படி.
அவர் பிடிச்சது அவர் பிடிச்சிருக்காரு.
பிடிக்க முடியாது, வழுக்கும், வழுக்கு வழுக்குன்னு இருக்கும்.
சாப்பிட முடியாது. ஏற்கனவே இன்னும் கஞ்சியா இருக்க மாட்டேங்கிறா.
ஏய் சூப்பர்ல.
உண்மையில
வாயப்பாரு வாயப்பாரு, பாவமா.
இரு இரு.
கோடிக்கண்ட அப்புறம் குழந்தைகளுக்கு நேற்று மீன் கொடுக்க சொல்றாங்களே, அதை என்னை சங்கடப்படுத்தாத.
ஒரு தடவை நான் மீனை பிடிச்சல கை குட்டி ஒண்ணு உழுசோட.
குளிச்சுட்டு வெளில வந்தாச்சு. நம்ம தேனி ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம், இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லவே இல்லை. நம்ம தேனி வந்ததுக்கான காரணம் ஒரு சின்ன ப்ரொமோஷனுக்காக வந்தோம். ஸோ அவர் பாலாண்ணனும் வந்ததுனால அப்படியே அவர் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக திருப்பூர் இங்கேருந்து திருப்பூர் கிளம்ப போகிறோம். நம்மளுடைய குட் லக்கோ என்னமோ அண்ணனும் கோயம்புத்தூர் போகிறதுனால அப்படியே ஒட்டுக்கா போக போகிறோம்.
ஒட்டுக்கா போய் அவர் நம்ம கோயம்புத்தூரை ட்ராப் பண்ணிடுவார். நம்ம அங்க இருந்து நம்ம வீட்டுக்கு போறோமா இல்ல அஸ்வின் அஸ்வின் வீட்டுக்கு போறோமான்னு தெரியல.
தெரியல, பட் குளிச்சுட்டு வந்துட்டோம். பாவம் இங்கே தான் ஒருத்தருக்கு மண்டை பயங்கரமாக டம்புன்னு உடஞ்சு போச்சு.
உடஞ்சு ஒரே ரத்தம் தான் ஊத்துது.
சரியான ரத்தம் வழுக்கும் பாச வழுக்கையில விழுந்து மண்டை ஓப்பன் போல. பாவம்
பாவத்து ஒரு மாதிரி என் கை காலம் நடுங்கிருச்சு. நீ உடனே போதும் நீ குளிச்சதுன்னு சொல்லிட்டு அஸ்வினை
அவரு ஒரு ரத்தத்தை பார்த்தோன்னே எல்லாம் எந்திரிச்சு வெளில வந்துட்டோம். சரி அதுக்கப்புறம் குளிக்க வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பூருக்கு ஜாத் ஆகும்.
ம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பூர் கிளம்ப வேண்டியதுதான். நம்ம இப்பதான் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டோம்.
ஓகே
அந்த ஹோட்டல்லே போய் ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பிக்கலாம்.
போவோமா? ட்ரம் ஆட்டோல வச்சிருந்த ட்ரம் அதான் அதான் உடைய வாய்ப்பு இல்லை.
உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படியோ ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் வர கிளிப்பிங்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னாச்சு அப்படின்னா, அண்ணன் வந்து பல்லடத்தில் நம்மளை வந்து இறக்கி விட்டாங்க. பல்லடம் இறக்கிட்டு அவங்க அப்படியே கோயம்புத்தூர், சூலூர் வழியாக கோயம்புத்தூர் போயிட்டாங்க. நம்ம அங்கேருந்து திருப்பூர் பஸ் ஸ்டாப் வந்து திருப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சாடா அஸ்வின், ஜாலியாக போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாலியாலாம் போயிட்டு வந்தோம். ஆனாலும் ஒரு சம்பவம் நம்மளை வச்சு செய்யணுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நல்லா வச்சு செஞ்சிருச்சு. நடு ரோட்டில் அஸ்வின் வந்து கண் கலங்கி கதறி நின்ன ஒரு தருணம், அதை மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். இந்த வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அஸ்வினுக்கு நடந்த கொடுமை தான். சரி சரி ஓகே, என்னங்கிறத நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஸோ அது ஒரு பேட் நியூஸ் தான், ஒன்றும் பேட் நியூஸ் குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.